மனிதராக பிறந்தவர் வாழ்க்கையில் நட்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். நாம் அனைவரும் நம் வாழ்நாளில் நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறோம். உண்மையான நண்பன் என்பவன் யார் என்று கூறுங்கள். யாருடன் இருந்தால் நம் மனம் நிம்மதியாக இருக்கிறதோ அவன். இருப்பினும் நட்பிற்கான அர்த்தம் அது மட்டும்தானா என்ன? நட்பு என்பது பால் மற்றும் நீரை போல் இருக்க வேண்டும். ஒன்றாக கலந்தால் இரண்டும் ஒன்றாக மாறிவிடும், ஒரே வடிவத்தை பெற்றுவிடும். பால் கொதிக்கும் பொழுது தண்ணீரானது ஆவியாகி வெளியேறிவிடும். பாலின் அடையாளம் நீடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த காரியம் நடக்கும் போது பால்தான் பாத்திரத்திலிருந்து முதலில் வழிந்து விழும். அந்த நீரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. நட்புறவு என்பதும் இதை போன்றதுதான். ஆனால் அந்த பாலில் சிறிதேனும் கேடு இருந்தது என்றால் அது அந்த பாலை திரித்து விடுகிறது. அதை போலவேதான் நட்புறவில் சந்தேகம் எழுந்துவிட்டால் அது அந்த நட்புறவையே அழித்து விடுகிறது. ஆதலால் நண்பர்களை உண்டாக்குங்கள். இருப்பினும் தேவையற்ற சந்தேகங்களிலிருந்து என்றும் விலகியிருங்கள்.